ஏய், என்னடா?
என்னடா இது?
ஏய், சூளைக்கு நெருப்பு வைக்கிறியா?
செங்கல் அடுப்பு வச்சுக்கிறியா?
சூளைக்கு நெருப்பு வைக்கிறேன்.
ஏய் மாடாயா.
மழை டாயத்துக்கு அது வரமா? மாடாயா.
ஏய், நாம் அனுதினமும் செய்யக்கூடிய தொழில்
ஓய் ஓய், திருட்டு பசங்க நம்ம.
ஏய், என்னடா திருடர்.
என்னங்க ஏங்க திருட்டு வந்தா செய்யறா? திருடர் திருடர்னு வந்து வச்சுக்கோ, ஒரே நாத்தடிக்கும்.
மரியாதை மரியாதை மரியாதை.
மரியாதை மரியாதை.
திருட்டு பசங்கன்னு சொல்லக்கூடாது, திருடர்.
திருடர் சொல்ல மச்சான்.
திருடர் தான் சொல்லணும். ஏய், அனுதினமும் கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, கண்ட பெண்களை கதற கதற கற்பழிப்பது,
ஓய் ஓய், ஆமா, ஏமாத்த உன் மண்டாட்டி தாலி அறப்புது.
தாலி அறுக்க
ஆமா, தாலி அறுத்த பசங்க தானப்பா.
எல்லாத்தையும் கொள்ளையடிக்கலாம், ஆனா தாலி மட்டும் அறுக்கூடாது.
அடுத்த முன்னாடி தாலி அறுத்தா நம்ம பொண்டாட்டி தாலி குடுகுன்னு இருக்கும்.
உண்மைதான். ஏய், மூவரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம்.
ஆமா,
கொள்ளையடிக்க வேண்டும். கொள்ளையடிக்க வேண்டும் என்றால் திசைக்கு ஒருவராக போக வேண்டும்.
கொள்ளையடித்த பொருளை ஒன்றாக சேர்க்க வேண்டாம்.
ஆமா, நான்காக பிரிக்க வேண்டும்.
சேர்த்த பிறகு ஏன் உமா தாலி அறுக்கிறதுக்கா?
என்னடா?
என்னப்பா கொள்ளடிக்கிறது 3 பேரு பங்கு, நான் 4 பங்கு.
ஏய், தவறா நினைக்காதா?
ஏன்
நாலு பங்கு என்னதுக்கு தெரியுமா?
ஏங்க?
நான் மூணு இருக்கின்றோம்.
ஆமா, ஆளுக்கு ஒரு பங்கு, கங்கை அம்மனுக்கு ஒரு பங்கு.
நம்ம மூணு பேருக்கு ஒரு பங்கு, கங்கை அம்மனுக்கு ஒரு பங்கு.
இல்ல ஆத்தா வந்து கண்ணை குத்திடுவான்.
கண்ணு அப்படியே நெருக்குன்னு குத்துவா.
ஏன்?
அது இல்லடா, எதுக்காக தெரியுமா?
ம், ஆமா, அதனால இருக்கிற அன்னைக்கு ஆத்தா கழுத்துல போட்டுடணும்.
இன்னைக்கு போற கொள்ளாடிக்கிறோம், நாளைக்கு இல்லாத பண்ண என்ன பண்றது?
இல்லாத அன்னைக்கு நம்மளே எடுத்துக்கலாம்.
இல்லாத இல்லாத போய் வாரி.
சூப்பர் மச்சான், சூப்பர் மச்சான்.
ஆளுக்கு ஒரு திசை போவோம்.
ஆமாங்க.
யார் எங்க போனாலும் இதே இடத்துல வரணும்.
நான் வடதோசைக்கு போகிறேன்.
வடதோசையா?
வடை தோசை, வடை திசை.
வட திசை நீதான், நான் தென் திசை பார்க்கிறேன்.
அங்கதான் சுடுகாடுக்குதுடா பாய்.
ஏய், தென் திசை போனாதான் தென் திசைக்கு அதிபதி யாரு? யம தர்ம.
ஆமா,
அவனோட பேசிட்டு வரணும்டா. நம்ம விட்டு வைப்பாங்க கொஞ்ச நாளைக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு.
ரைட்டு. கொள்ளை எடுத்த பொருளை இந்த ஆலமரத்து கீழே வந்தவரா பங்கு பிரிக்கிறான்.
இங்கே வரணும். நான்கா பிரிப்பது.
ஓகே.
புறப்படு.
வராது வராது.
ரைட்டு போடா டேய். இது மூணு பாட்டா ஊர் தெரியாது ஊர் வந்துட போறோம். சும்மா போடி போயிங்க மாயிண்டா என்ன கடிதா? ஏய், this is மாமா தெருவடை.
கொடுத்தனா அப்படியே யார் உனக்கு நான் மச்சான்.
மச்சான். ஆ, நீ திருடா நான் திருடா.
நான்கு திசை போனோம்.
ஓய், ஆமா.
கொள்ளையடித்தோம். கொள்ளையடித்த பொருள் கொண்டாந்தா சொன்ன மாதிரி நாளாக பிரித்தோம்.
ஓய், நானா பிரிச்சா அம்மனுக்கு ஒரு பங்கு போட்டாச்சு.
பிரித்து அம்மனுக்கு ஓட்டு போட்டோம். நான் மூவரா ஆளுக்கு ஒரு பங்கு எடுத்துட்டோம்.
ஆமாங்க.
இருந்தாலும் கொள்ளையடித்த ஆசை தீர்ந்தது. வேற ஆசைடா தண்ணி
என்ன ஆச்சா? கேப்பனு தெரியும், பக்கத்துல இருக்குது கடை. ஒரு கேஸ் எடுத்தாந்து உள்ள வச்சுக்கிறேன். கொஞ்சம் சாப்பிடுற வாந்தி எடுத்துட்டு பத்துனா மூஞ்சி வந்து நாய் நக்கணும்.
வாந்தி எடுக்கிறது.
ஆமா.
டேய், ஒரு காசு அப்படியே குடிச்சாலும் சரி, நான் வாந்தி எடுக்க மாட்டேன்.
காருக்கு வந்து பார்த்தா காலை கிளப்பிடுவ நீ.
நானு சரி, அது ரொம்ப நேரம் தான் ஆறிவிடும்.
ஆமா, வேற யாரா குடிச்சிடுவாங்க. நம்ம போய் முதல்ல இறங்குவோம்.
தாங்க முடியாது.
இறங்கு.
காலேஜ் கட்டடிச்சாச்சு. இருந்தாலும் சந்தோஷமா ஆடிக்கிட்டோம் பாடிக்கிட்டோம். அந்த திருவிழாவை போய் பார்க்கணும். எப்படி தெரியுமா? சித்தாரே கட்டிக்கிட்டு சிங்காரோ பண்ணிக்கிட்டு மத்தாப்பு
மயிலாட வந்தாரா, மயிலாட வந்தாராம், சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா, மயிலாட வந்தாரா.
சித்தாரே கட்டிக்கிட்டு சிங்காரோ பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி மயிலாட வந்தாளா. அத்தான பார்த்து போய் நின்னானா.
உட்காருவான் வந்து உட்காருவான்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாரா.
மொழியிலே கைப்பிடித்து சித்தார கையில் எடுத்து போட்டாரோ போட்டாரா.
சித்திரமாச்சி சனவாச்சி ஓடியார மாதிரி ஓடியார ஆளுகள்.
மது வந்து விட்டோம், மயக்கத்தில் இருக்கிறோம்.
ஆமாங்க.
இருந்தாலும் மது முடிஞ்ச உடனே மாது
மது முடிஞ்சது. அடுத்து மாது இன்னத்துக்கு எங்க போட்டு என்ன?
ஏன் என்ன?
ஓ யாருங்க?
ஏன் இல்ல உனக்கு? உங்க இல்ல யாரு?
எங்க வீட்டு இருக்குது. எங்க ஆயா ஒண்ணு திண்ணு மேல படுத்துக்கிட்டு பல்லு போய் அப்போ அப்போ.
ஏண்டா கேள்வியாண்ட போறேன் நானு?
ஏங்க நீ தானே கேட்ட வீடு என்ன இருக்குதானே?
ஏய், உங்க வீட்டுல இருக்கிற கேள்வி தான் சொல்லுவாங்களா?
ஆமா, எங்க வீட்டை எங்க ஆயா தான்.
பொண்ணு இல்லையா?
ஆஹா, இல்ல இல்ல.
பொண்ணு இல்ல? சரி விடு.
ஆ ஓய்.
ஏய் சரி, நான் உனக்கு வாயா போயிட்டு இருப்பான்.
ஆ ஓஹோ,
பெண்கள் கூட எந்த இடம்?
ஒயின் ஷாப்.
ஒயின் ஷாப் கடா போறாங்க பொம்பளைங்க.
இருங்க இருங்க, கோயிலுக்கு குளக்கரை, கோயிலுக்கு குளக்கரைக்கு போவாங்க.
குளக்கரை கோவிலுக்கு.
ஆமா, ஆ
டேய், இப்போதான் கோவிலாண்ட போலாம்.
போலாம்.
கோவிலாண்ட போய் வர்ற பொண்ணு மேல கை வச்சா கூட வரான இளைஞர் விடுவானா?
அங்க கும்பிடுவாங்க, அவங்களா கும்பிடுவாங்க.
குமரி கூட்டிட்டு வரலாம். ஆகையா கோவில்
வரும் பெண்களிலே யாராவது ஒருவர் நம்ம தேடி எடுக்கிறோம், தூக்கி கோழி அமுக்குற மாதிரி அமுக்கலாம்.
கோயிலை விடு, குளக்கரை போவா.
குளக்கரைக்கு போகலாம்.
இங்கதான் இருப்பாளுங்க.
ரைட்டு.
நீ சொல்ற மாதிரி ஈரக்கோணி எடுத்து போனோம்.
ஆ ஆ ஏன்னா ஈரக்கொடி போட்டு அமுக்குனா மூச்சு மூச்சு சத்தம் வராது.
அப்படியே போட்டு மூடி வாய் பேச அப்படியே தூக்கி ஏறலாம்.
தூக்க.
புறப்படு.
போடெடுத்து கண்ணம் குடையவளா முகம் போடாமல் ஆசை என்று பேசும் நல்லவளா.
அந்த கண்டாங்கி சேலக்காரி கை காரியா, கை காரியா, சித்தார கட்டிக்கிடி சிங்காரம் பண்ணிக்கிடி மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா.
சாவடி சாவடி சாவடி.
வேற யாரு?
மூஞ்சி வாங்க பாருங்க.
நீதான் நீங்க.
ஆமா, ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
அவளை பாய்க்கிறாங்க. ஏய், போறவனை விடலாமா?
பின்னால போனா முந்தானி கூட குடிக்க முடியாது.
முடியாது.
அதனால குறுக்கு வழியில போய் நறுக்கு நறுக்கு குடிப்பா.
விடு.
ஓகே.
ஆ ஓ
அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுமே.
இங்கு ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுமே.
சொல்லி சொல்லி தின்னாளா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
இப்படி ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருந்தா நேரம் போவதே தெரியாது. சீக்கிரமா திருவிழாவை பார்க்கலாமா?
வா வா. பாய்ங்க கொட்டாயை தடுத்து ஓடி விட்டுங்களாப்பா. ஒரு மாடு இல்லாத மொத்தம் உலகம் சொல்ல பிடிக்கிறீங்க. வா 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 வா. அடுத்த மாடு நம்பேஸ்வர பாஸ்கர் மாடு. மாட்டை பிடிப்பதற்கு ஒரு சைக்கிள் இலவசம். அடுத்த மாடு கேட்டவரம் பாளையம் மகாதேவன் மாடு. மாட்டை பிடிப்பதற்கு ஒரு குவார்டர் இலவசம். என்னதான் சொல்றாங்க? 220யா? வாங்கி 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 வாங்கி.
ஏய் வா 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 வா.
ஆமா, காக்காய்க்கு சோறு வைக்கிறாரு. வா வா வா.
ஏய் கூப்பிடுறேன்டா.
இறங்கி போட்டாங்க. இறங்கு மச்சான், இறங்கு மச்சான்.
ஏய் போடா.
தலை தலை இருக்கும்போது வாழ ஆடக்கூடாது.
ஏய் போடா.
இறங்கி நீ வாங்க வாங்க.
இதுல இறங்கி எங்கடா இறங்கி?
இறங்கி தலை பாத்துக்கலாம். இறங்கு.
ஓ
மாட்டை தேடுகிறார். மாடு மழைக்காக பஸ் ஸ்டாண்டில் ஓய்ந்திருக்கிறது. அந்த தெருவில் வானம் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வானம் காலியாகிவிட்டது. ஓடுகிறார், ஓடுகிறார், ஓடுகிறார். டில்லி எருமை ஓடிவிட்டது. மாட்டை அடக்கி விட்டார். மாட்டை அடக்கி விட்டார். மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
ஏறி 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 ஏறி. மச்சான் மச்சான், வழி தெரியாது மூச்சு கிடக்காம பாரு. ஏய், டாடா ஏசி வந்து ஏத்திட்டு போறான். டாடா ஏசி வந்து ஏத்திட்டு போறான். வா. ஆ ஆ, பாத்து அதுதான் கொய்யால.
வா வா வா, மேல மேல வா.
இதுக்கு தான் இறக்கணும் உன்னை கீயா. ஏமா, இதுக்கு தான் உன்னை இறக்கணும் கீயா.
ஏன்டா அப்படி
ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய்.
ஐயோ வரல, ஐயோ வரல, வரல வரல.
என்ன என்ன அவன் பேயின்னு சொன்னா நீ வரலன்னு சொல்லுங்க.
என்னங்க, அவங்க தான் பேய் பேய்ன்றாங்க. ஏய், வந்தா தனியா பேய் வாங்க. என்ன என்ன?
ஏய், அவன் சொல்றது பேய் பிசாசு அதெல்லாம் சொல்றாடா.
ஓ, பேய் பிசாசோ எஜமா வாத்தா சூப்பர் பீக்கர்ரா.
நீ வரல. ஏய், நீ ஏன் சொல்றா? நீ சொல்லக்கூடாதா? நான் தான் சொல்லணும்.
ஆனா பிரகாஷ் ராஜ் இவ்வளவு வயிற்றுல நான் பார்க்கல.
ஏன் என்ன?
சைலண்ட் சைலண்ட் அண்ணா.
நீ ஏன் சொல்ற? நீ ஏன் சொல்ற?
ஏய், நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாதா?
நீ சொல்ல, நீ சொல்ல, நீ சொல்ல. சூப்பர் பீக்கரா, சூப்பர் பீக்கரா.
ஏய் ஃபிகர்.
பீக்கர்.
ஏய்
1 2 3 4 1 2 3 4.
பெண்களே,
ஒகட்டி ரகட்டி முகட்டி.
நகட்டி யார் பெண்களே, என்னடி நாங்க உங்களை பாக்குறோம், நீங்க அங்க பாக்குறீங்க?
ஆ கட்டி. ஆ சைலண்ட். ஏய், டைரக்டா டீல் பண்ண கூடாதியா?
நாங்க எல்லாத்துக்கும் உங்களை பாக்குறோம்.
நீ யார்? தலைவர் தானே? நீ தலைவர் தானே? டைரக்டா போய் டீல் பண்ணலாமா?
எப்படி வர வர மறந்துட்டா.
நான் யாரு என்னன்னு கேட்டு வரேன். ஆ ஆ சரி.
நீ போய் அவங்க யாரு, எந்த ஊரு, என்ன பேரு பட்டு பட்டு கேளு.
ஆ ஆ ஆ யாரு யாரு யாரு?
கேளு. என்ன நீ தானே போய் கேட்கணும். நீ யாரு?
எந்த ஊரு? உன் பேரு?
என்ன வந்து கேளு.
ஆ கேட்டு வரேன். நீ நவுரு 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 வரவா.
கேளு.
Hello madam.
பாடம் இல்லை, ஸ்லாப்பு.
கிளாப்பா?
ஆ, What is your நேம்னு கேட்கணும்.
ஏய், what is your name? அட, what is your name?
ஆமா, என்னங்க ஏங்க வந்திருக்கீங்க?
ஆ என்னம்மா, யார் நீங்க?
ஏய், என்ன மேல வைக்கிற?
கீழே வைக்கிட்டா?
இது போலலாம் பேசாதடா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
நீ தானே மேல வைக்கிட்டாங்க. என்னடியா, என்ன ஓவரா பேசுறா?
என்னடா ரொம்ப ஓவரா பேசுற? நா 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 நா
நா நா நா நா. நாடா வா, ஏறி மதுவாட்ட திறக்குறா பாய்ங்க.
என்ன யாரு நினைச்சு?
யாரு?
நான் பார்க்கறதுக்கு தாண்டா பொம்பளை, ஆனா பச்சை பொறுக்கி நான்.
ஐயா, ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? ஆ ஆ எல்லாருக்கும் தெரியுமே, மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
ஏய், நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளைடா. அது எங்களுக்கு தெரியாதா?
தடத்தை விடு. என்னம்மா, நான் உங்களுக்கு மாமா மாதிரி தானே?
இல்லப்பா.
எப்படி தடனாலும் பசுமாடு மாரி நின்று கிடக்குறேன்.
ஏங்க நான் சைலண்ட் அமைதியா இருக்கு.
ஓ
நான் கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
ஆமா, இப்ப கோஆபரேட் பண்ணுங்க, கொட்டாவுல வந்து ஆபரேட் பண்ணுங்க. வா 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 வா.
இதோ பாருங்க.
என்னம்மா, நான் ரெடி பண்றேன் அதெல்லாம்.
என்னங்க நீங்க எனக்கு மாமா போல சொன்னீங்களா? நான் மாமாவாவே ஏத்துக்கிறேன்.
ஆ ரைட்டு.
உன்னை தூக்கி விட்டுறாங்க.
இல்ல நேரம் கிடக்கும் போது யூஸ் பண்ணிக்கணும். எல்லாத்துக்கும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பீங்க வண்டியில. எங்கன்னா ஓரமா விட்டு படுக்கல. ஏன்னா ஒரு நல்ல காரியம் நடக்கும் போது தான் குறுக்கு நெடுக்கு போய்கிட்டு இருப்பீங்க.
ஏ கார்காரங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
விட்டு ஏத்துவாரு அப்புறம்
எத்த பாய்.
முன்ன முன்ன பார்த்து ஓட்டுங்க.
ஏங்க உங்ககிட்ட தான் இப்பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை பேசணுங்க.
முக்கியமான விஷயமா யாரா செத்துட்டாங்களா?
அப்படி எல்லாம் கிடையாது.
வேற என்ன?
போன வாரம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ஐயா கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமா.
இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு.
என்னங்க கல்யாணம் நடந்த பிறகு முதலிரவுன்னு ஒண்ணு வைப்பாங்க.
வசதிக்கு இல்லாத அசதிக்கு வச்சுக்கிற கைய. ஆமா முதலிரவு.
நானும் என் கணவரும் எங்க அப்பா எங்க அம்மா காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
பெரிய காலைல விட்டு ஆசீர்வாதம் வாங்கினீங்க.
என் கணவர் ரூமுக்கு போயிட்டாரு.
சரி, பால் சொம்பு கொடுத்தாங்க.
எங்க அம்மா என் கையில பால் சொம்பு கொடுத்தாங்க. பால் சொம்பு கொடுத்த பிறகு சுருக்கமா சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்னாங்க.
சைலண்ட் அண்ணா அண்ணா அமைதினா சைலண்ட்
இவ்வளோ ஜனத்துக்காது கேட்டோம்னா இன்னும் 10 மைக்கு தான் நாங்க வைக்கணும்.
அமைதியா இருங்க.
எவ்வளோ நேரம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. வீட்டுல ஒரு பிள்ளையா இந்த மாதிரி கத்தி நின்றா அமைதியா இருக்க மாட்டீங்க. ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை. ஆக்சுவலி எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. I don't like it.
ஆமா வெள்ளைக்காரன் பொண்ணு இது. ஏய் சொல்றி.